நாம் இன்னைக்கு கொத்தமல்லி விதை சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி விதையை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். மூணு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக புளி, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதையும் தனியாக வேற ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொத்தமல்லியை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வதக்கி வச்ச தக்காளி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்ட்டான கொத்தமல்லி விதை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.